நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு Devo மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Devotee Nation Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகிற ஆகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ஆஹ் ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது ஏழாம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேஷத்துல இருந்த வந்த குரு பகவான் தற்பொழுது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போறாருங்க. இது வந்து மிகச்சிறந்த அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களுக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மற்றும் அஞ்சு கூடையவர் ஏழாம் இடத்துக்கு போறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாயும் குருவும் நல்ல நண்பர்கள். அதனால குரு பகவானால் உங்களுக்கு மிக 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 அற்புதமான ஒரு காலகட்டமா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுதுங்க.
இரண்டு மற்றும் அஞ்சு குறைவர் குரு பகவான்னு சொன்னேங்க. ரெண்டாம் இடம் அப்படின்னா நமக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பத்துல ஒரு நல்ல நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த அந்த குழப்பங்கள் வந்து ஒரு நீங்க போகுது. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்த இந்த விருச்சிக ராசிக்காரங்க நீங்க இப்ப சொன்ன சொல்ல காப்பாற்ற போறீங்க. புதிதாக மட்டும் யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்லதுங்க. சனி நாலாம் எடுக்கிறது நாலாம் இடத்துல இருக்காரு, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாங்க. அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அதுவும் உங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நான்காம் இடத்துல இருக்க சனி ஆட்சி பெற்று உங்களுக்கு சசயோகத்தை கொடுக்கிறாரு. பேர் புகழை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல சனி இருக்கார். அதே மாதிரி குருவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பு. அடுத்து வந்து அதனால ரெண்டாம் இடத்துல குரு, ரெண்டாம் அதிபதியான குரு ஏழாம் இடத்துல இருக்கிறனால கட்டாயம் உங்களுக்கு பண வரவு, குடும்பத்தின் மூலம் ஒரு நல்ல ஒரு மன நிம்மதி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அஞ்சு கூறியவரும் உங்களுக்கு குரு பகவான் தான். அஞ்சாம் இடம் குழந்தைகள் ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை குறி குறிக்கக்கூடிய ஸ்தானம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்ப உங்களோட குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு நன்மை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவ உதவி கிடைச்சி அதன் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே மாதிரி குழ வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா ஆஹ் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறனால உங்களோட குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. அதே மாதிரி அஞ்சாம் இடம் காதலை குறிக்கக்கூடியது. அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறனால காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான ஒரே அற்புதமான ஆண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. அடுத்து ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன நன்மையை கொடுக்கும் அப்படின்னா திருமணம் ஆகாத விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். ஏழரை சனி எனக்கு எப்பயோ முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் சரியாவே இல்லைங்க, ஒரு நல்ல மணி ஃப்ளோ இல்லை, ஒரு மனசு நிம்மதி இல்லை, இதா நல்லா இருக்க மாதிரியே இருக்கு, திடீர்னுட்டு பாத்தீங்கன்னா மனசு வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாயிருது இப்படி நினைச்சிட்டு இருக்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க போகுது. குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குடும்ப திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுவும் சுமூகமா தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சூப்பரா இருக்குங்க. பூர்வீகத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தது, பூர்வீக சொத்துக்கள் விற்காம இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறனால அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மாணவர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு நல்ல படிப்புல ஒரு நல்ல முன்னேற்றம், படிக்கக்கூடிய விஷயங்கள் மனசுல நல்லா பதியுங்க. ஏன்னா நாலு அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஞாபக சக்தி குறிக்கக்கூடிய இடம், புதிதாக கலைகளை கத்துக்கக்கூடிய இடம். அதனால மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த குரு பயிற்சி ரொம்ப சாதகமா இருக்கு. அதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது குடும்பத்துல நல்ல ஒற்றுமையை கொடுக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. பண வரவையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும், அதுவும் வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. பணத்தை வந்து ஒரு சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறது, திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது பெண்களாகிய உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானம், மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், ராசியையும் பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ராசியா வந்து குரு பாக்குறனால உங்க மனசுக்குள்ள இருந்த குழப்பங்கள் நீங்கும், நல்ல தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பேர் புகழ் கிடைக்குங்க. தலைவலி ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்க இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு தலைவலி தீரப்போகுதுங்க. முகத்துல ஒரு தோற்ற பொலிவு இருக்கும், ஆஹ் உங்க ஃபேஸ்ல நல்ல ஒரு மெச்சூர்டு இருக்கும். உங்களை பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கையெடுத்து கும்பிடணும் போல ஒரு தோற்ற பொலிவு உங்களுக்குள்ள வருங்க. மனசோட அமைதி வந்து பாத்தீங்கன்னா உங்க முகத்துல தெரியும். ஒரு நல்ல தேஜஸ் உங்களுக்குள்ள வந்து கூடுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை குரு பார்க்கறனால உங்களுக்கு சமுதாயத்துல பேர் புகழ் செல்வாக்கு சொல்வாக்கு இதெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. இதை வந்து இந்த வருடம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பர்ஃபெக்டா சாதகமா இருக்குங்க. பனிரெண்டு ராசிகள்ல சாதகமாக இருக்க ராசிகள் மொத்தம் அஞ்சு ராசிகள் தாங்க. அதுல இந்த விருச்சிக ராசியும் ஒண்ணு. அடுத்து ஒன்பதாம் பார்வையாக குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தை பாக்குறாருங்க. சிறு சிறு பயணங்கள் நிறைய போவீங்க. அந்த பயணங்களால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. கம்யூனிகேஷன் நல்லா இருக்குங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அங்க சிட்டிசன்ஷிப் பிஆர் கிடைக்காதவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் பிஆர் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு. இங்கிருந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போயிட்டு ஒரு டூர் டூர் போகணும், நிறைய நாடுகளை சுத்தி பார்க்கணும். நார்மலாவே இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு பயணத்துல ஆர்வம் அதிகமா இருக்கும். அது குறிப்பா வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்க அந்த டூரிஸ்டா போய் நிறைய பயணங்கள், வெளிநாடு போய் நிறைய நாடுகள் பார்க்கக்கூடிய யோகம். அதே மாதிரி புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா வந்து இருக்குங்க. ஆஹ் டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கவங்க, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்றவங்களுக்கு, ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா சாதகமா இருக்குங்க. சொந்த தொழில் மூலியமாக உங்களுக்கு நல்ல பண வரவு இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு ரொம்ப சாதகமா இருக்காரு. உங்க ஜ தசாபுத்தியும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துச்சு அப்படின்னா அற்புதமான காலகட்டமாக இந்த ஒரு வருடம் குரு பயிற்சி உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. இன்னும் இன்னும் உங்களை வந்து சாதகமா மாத்திக்கணும், எனக்கு இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஹனுமன் வழிபாடு சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடு பண்றதும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு வைக்கிறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை அளிக்கும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.